எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சந்திர கிரகத்தை பற்றி பார்க்கலாங்க. சந்திரன் என்றால் என்ன? ஜோதிடத்தில் மொத்தம் 9 கிரகங்கள் இருக்குது. அதில் சந்திரனும் ஒன்று. சந்திரனை வந்துட்டு நாம் ஒளி கிரகமாக சொல்கிறோம், ஸ்டாராக சொல்கிறோம், சரிங்களா? அதே மாதிரி இந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரத்தை தான் நாம் என்னைக்கு பிறக்கிறோமோ அன்னைக்கு அதை ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லி சொல்கிறோம், சரிங்களா? அப்போ சந்திரன் நிற்கிற நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம், சந்திரன் நிற்கிற ராசி நம்மளுடைய ஜென்ம ராசி, அன்னைக்கு தான் நம்ம பிறந்தோம் அப்படின்னு சொல்கிறோம். இது எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, ஏன் ஜோதிடத்தில் சந்திரன் ரொம்ப முக்கியம்? மற்ற எல்லா கிரகங்களோட சந்திரனுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். சந்திரன் தான் வந்துட்டு எடுத்துக்கிறோம், சந்திரனை தான் ராசி பலன் சொல்கிறோம், சந்திரனை வச்சு தான் எல்லாத்தையுமே நாம் இது பண்ணுறோம். அப்போ ஏதோ ஒரு ஸ்பெஷல் சந்திரனுக்கு இருக்கணும். என்ன ஸ்பெஷல்? ஏன்னா எல்லா கிரகமும் இருக்குது, ஆனால் நம்ம சந்திரனை மையப்படுத்தி தான் நம்ம இந்திய ஜோதிடம் வேலை செய்யுது. அப்போ என்ன அதில் கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வானத்தில் சந்திரன் இருக்கிறார். அந்த சந்திரன் என்ன செய்கிறாரு? வானத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள், அந்த கிரகங்களோட நட்சத்திரங்கள், இது எல்லாத்துடைய தாக்கத்தையும் சந்திரன் தான் ரிசீவ் பண்ணும். சந்திரன் தான் அந்த கிரகத்துடைய பவரை அப்சர்வ் பண்ணி பூமியில் இருக்கக்கூடிய நம்ம மனது மூலியமாக அதை இயக்கும். இப்போது உதாரணத்துக்கு செவ்வாய் கிரகம் இந்த வேலையை செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணும்? அதுக்கு ஈக்குவலான ஒரு சம்பவங்கள் பூமியில் நடந்தாலும் நமக்கு அது மனசு ஒன்றி போனால்தான் நாம் அதை ஃபீல் பண்ணுவோம். நமக்கு மனசு ஒன்றி போகலைன்னா நாம் என்னது அந்த நடக்கிற விஷயத்தை பற்றி நம்ம கவலையே பட மாட்டோம். அப்போது அந்த கிரகம் அந்த இம்பேக்டை கொடுக்கணுன்னா அது எது கொடுக்கும்? சுவிட்சு சந்திரன் தான். சந்திரன் தான் நம்ம மைண்டை ப்ளஸ்ஸாகவும் மைனஸாகவும் நடக்கிற சம்பவங்களுக்கு ஏற்ப மாற்றி நமக்கு ஹாப்பினஸ், சேட்னஸ் எல்லா விஷயங்களையும் மாற்றி மாற்றி தருவது சந்திரன். அதனால தான் சந்திரன் ரொம்ப முக்கியம். கோச்சாரத்தில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா சந்திரன் எடுத்து வச்சு தான் சொல்கிறாங்க. அப்போ அவ்வளோ முக்கியம் சந்திரன், சரிங்களா? அதே மாதிரி சந்திரன் பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறான், சரி நான் சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது எனக்கு வந்து செவ்வாய் திசை இல்லை ராகு திசை நடக்குது. அப்போது சிம்ம மக நட்சத்திரத்தில் பிறக்கிற அன்னைக்கு எனக்கு கேது திசை நடக்கும். அடுத்தது என்ன நடக்கும்? சுக்கிர திசை நடக்கும். அப்போ சந்திரன் என்ன பண்ணுவார்? மகத்திலேருந்து பூர நட்சத்திரத்துக்கு மாறினா தானே சுக்கிரன் நடக்கும். அப்போது அதுக்கு அடுத்தது என்ன நடக்கும்? சூரியன் உத்தர நட்சத்திரம். அப்போ என்னுடைய சந்திரன் என்ன பண்ணும்? உத்தர நட்சத்திரத்தில் மாறிடுவார்.
அப்புறம் அடுத்தது அஸ்த நட்சத்திரம், சந்திர திசை. எனக்கு சந்திர திசை நடக்கிறப்ப சந்திரன் எங்கே இருக்கும்? ஹஸ்தத்தில், அதான் கன்னி ஹஸ்தத்துக்குள்ளே வந்துடும். அதுக்கு அடுத்தது செவ்வாய் திசை நடக்கும். செவ்வாய் நடக்கிறப்ப என்னுடைய சந்திரன் எங்கே போகும்? சித்திரை நட்சத்திரத்தில் போகும். சரி, அடுத்தது ராகு திசையே நடக்குது. அப்போ என்னுடைய சந்திரன் எங்கே போகும்? சுவாதி துலா ராசிக்குள்ளேயே சந்திரன் போயிடும். அப்போ இப்போ நான் ராசி பலன் எனக்கு துலாத்துக்கு எடுத்து பார்த்தா கரெக்டாக இருக்குமா? இதெல்லாம் ஜோதிடத்தில் உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள். ஜென்ரலாக ராசி பலனை பார்த்துட்டு இதுதான் நடக்குது, எனக்கு இந்த ராசிக்கு இவங்க சொன்னது இப்படி இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை, உள்ளே இருக்கக்கூடிய அர்த்தங்களை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கான துலா ராசியை போய் எடுத்துகிட்டு அதுக்கு பலனை பார்த்துட்டு குழப்பிக்கூடாது. நிறைய இருக்குது கான்செப்ட் சொல்கிறேன், இதையும் பார்க்கணும், அதையும் பார்க்கணும், லக்னத்தையும் பார்க்கணும். எல்லாம் ஒரு ஜோதிடரால் தான் இதை சரியாக கணித்து அந்த பர்சன்டேஜ் எடுத்து உங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால் ஜென்ரல் ராசி பலன் மக நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் மக நட்சத்திரத்தையே வச்சுக்க வேண்டாம். ஏன்னா அன்னைக்கு தானே நம்ம ஜனிக்கிறோம், அன்னைக்கு தான் முதல் மூச்சு நாம் இழுக்கிறோம். இப்போ மேக்சிமம் மக நட்சத்திரத்தை வச்சுக்கணும். ஆனால் ப்ரொக்ரஷன் தியரிங்கிற கான்செப்ட் இதெல்லாம் 1990ல் வந்த கான்செப்ட். நான் ஏதோ புதுசாக கண்டுபிடிச்சி வர கிடையாது. ஜோதிடத்தில் எல்லாரும் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே எல்லாம் முன்னாடி இருக்கிற விஷயந்தான் ஒழிய ஒன்றும் வானத்திலிருந்து குதிச்சு வந்த புது விஷயங்களை யாரும் சொல்ல கிடையாது. எல்லாம் பழைய இருக்கக்கூடிய விஷயங்கள் தான், ரொம்ப பழைய கான்செப்ட் இதெல்லாம். நிறைய பேர் இன்றைக்கி நான் தான் சொன்னேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கிடையாது, எல்லாம் பழைய கான்செப்ட் தான். உங்களுக்கு புரிதலுக்காக சொல்கிறேன். ஸோ அப்போ சந்திரன்கிறது என்ன செய்யுது? தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. 5 நாள் வளர்பிறை, 5 நாள் தேய்பிறை, அதுதானே சந்திரன். 15 டேஸ் இப்படி ஒரு மைண்ட் செட்டு, 15 டேஸ் மாற்றி ஒரு மைண்ட் செட்டு. அப்போ சந்திர தசை நடக்கிறவனுக்கு மைண்ட் எப்படி இருக்கும்? ஃப்ளக்சுவேஷன்ஸ் கீப் ஆன் ஃப்ளக்சுவேட்டிங், இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் மாற்றி. எவ்வளோ பெரிய ஆள் எப்படி சந்திரன் இருந்தாலும் அப்படி தான் இருக்கும். இந்த வருஷம் நல்லாயிருக்கும், அடுத்த வருஷம் அப்படியே டவுன் பண்ணும், ஏற்ற இறக்கங்கள் கொடுக்கும். அதுதான் சந்திரன், சரிங்களா? இது சந்திரன் நீங்கள் புரிஞ்சுக்கொள்கிறதுக்காக சொன்ன விஷயம். இதெல்லாம் குழப்பிக்க வேண்டாம், கான்செப்டை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஜென்ரலாக சந்திர திசை, சந்திரன்னா என்ன? நாம் அம்மாவுக்கு சொல்லக்கூடியது, ஏஜ்டான லேடிஸ் சொல்லக்கூடியது, இதெல்லாம் சந்திரனுக்கு உண்டானது, சரிங்களா? அதே மாதிரி சந்திரன்னா என்ன? பால், பச்சரிசி, ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு, சரிங்களா? சந்திர பகவான் வழிபாடு பண்ணுறது கும்பகோணத்தில், திருவையாறில். அதே மாதிரி திருப்பதி போயிட்டு வர்றது, பௌர்ணமி அன்னைக்கு சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு பண்ணுறது, அந்த மாதிரி மாரியம்மன் வழிபாடு பண்ணுறது. ஏன்னா மைண்ட் மாறிக்கிட்டே இருக்கும். மைண்ட் மாறிக்கிட்டே இருக்கிறப்ப சமயபுரம் மாரியம்மன், குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன், இந்த மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு அங்கெல்லாம் வழிபாடு பண்ணுறது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ சந்திரன் அப்படிங்கிறது அடிப்படையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஜோதிடத்தையே ரொம்ப சிம்பிளாக நீங்கள் எந்த கிரகத்தாக்கமும் இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொன்னது தான்.
முனிவர் சித்தர்களுக்கு எந்த ஒரு கிரகத்தாக்கம் இல்லைன்னு எல்லோரும் சொல்கிறாங்க. எப்படி? அவங்களுடைய மனசை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? நிலநடுக்கமே பூமி எதிர்ச்சியாக வந்தாலும் என்ன ஆகும்? அவனுடைய மனசை இப்படியே தான் வச்சுருப்பான். இப்படி இப்படி சலனமாகாது. அது உலகத்தில் 1% சித்தர்கள்னால தான் அதை செய்ய முடியும். நம்மளாம் நார்மல் மனிதர்கள், அது முடியாது. லைட்டாக ஏதோ ஒரு விஷயம் நடந்தாலே என்ன ஆகும்? நம்ம மைண்ட் உடனே டிஸ்டர்ப் ஆகும். அந்த சந்திரனை கட்டுப்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிரகத்துடைய தாக்கத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அப்போ அது எங்கே இருக்குது? மைண்டில் இருக்குது. ஸோ நான் மெயினாக சந்திரனுக்கு சொல்லக்கூடிய பரிகாரம் யோகா, மெடிடேஷன், பிராணாயாமம், இதுதான். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா சகல தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணிடும். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் யோகாவில் இருக்கிறாங்க. சுவாச சம்மந்தப்பட்டது, மெடிடேஷன், இதெல்லாம். சந்திரன் ஸ்ட்ராங், மைண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும். போய்ட்டு நீங்கள் என்ன டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஜோதெல்லாம் எதுக்கு நான் பார்க்கணும், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை பண்ணாது, நான் ஆல்வேஸ் பாசிட்டிவ். யார் சொல்லுவா? மைண்ட் நல்லா பாசிட்டிவாக இருக்கிறோம். ஆனால் அவனுக்கு மைண்டு வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான சம்பவங்கள் கொடுத்ததுன்னா குடுகுடுன்னு ஓடி தான் வருவாங்க. அப்போ நம்ம மைண்டை பலப்படுத்துறதுக்கு உண்டான விஷயத்தை தான் சொல்லி அனுப்பணும். ஆல்வேஸ் நான் மெடிடேஷன், தியானம் இதெல்லாம் பண்ணுறேன், பிராணாயாமம் பண்ணுறேன், மைண்டு டிஸ்டர்பே ஆகாது. என்ன சம்பவம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி சித்தர்கள் மாதிரி மனசு ஸ்ட்ராங்காக வச்சுக்கும். அந்த மாதிரி சந்திரனுங்கிறது வந்துட்டு ஒரு முக்கியமான கிரகம். அதுக்கு நிறையா நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஜோதிடத்துலேயும் அதை பேஸ் பண்ணி தான் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கணும்னு சொல்கிறோம். அப்போது சந்திர பகவானுக்காக நாம் அடிக்கடி பிரார்த்தனை பண்ணி நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிற மாதிரியான சந்திரனுக்கு உண்டான பரிகாரங்கள் இதெல்லாம் செஞ்சு வாழ்க்கையை வளம் பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.